kovai Gandhipuram பகுதியில் உள்ள சுகுணா ரிப் பள்ளியில் நடைபெற்ற அவின்யா கண்காட்சியில் மாணவர்கள் சந்திராயன் த்ரீ விண்கலத்தின் நிலவு தரை இறக்கத்தை தத்ரூபமாக சித்தரித்து பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தினர். கடந்த ஆண்டு இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நிலவின் தென் துருவத்தில் சந்திராயன் மூன்று விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கியது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை நினைவு கூறும் வகையில் மாணவர்கள் சந்திராயன் த்ரீ விண்கலம் மெதுவாக நிலவில் இறங்குவதையும் அதனைத் தொடர்ந்து ரோவர் வாகனம் வெளியே வருவதையும் மிக துல்லியமாக வடிவமைத்திருந்தனர். கண்காட்சியில் மாணவர்களால் வடிவமைக்கப்பட்ட ஏவுகணை, லேண்டர், ரோவர், சூரிய ஒளியில் இயங்கும் கார் ஆகியவை இடம்பெற்றன. மேலும் மோட்டார் பம்பு வடிவமைப்பு, கிராம சபை, நீதிமன்ற நிகழ்வுகள், பண்டைய கால தமிழர்களின் கலை கலாச்சாரம், ஆங்கிலத்தின் சிறப்பு நாடகம், மருத்துவத்துறை, தாவரவியல், வேதியியல், விளையாட்டு, யோகா மற்றும் கணித புதிர்கள் உள்ளிட்ட நூற்று அறுபத்தி ஐந்து விதமான தலைப்புகளில் செயல்முறை விளக்கங்களுடன் கூடிய அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த கண்காட்சியை கண்டு வியந்த மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சந்திராயன் மூன்று விண்கலம் நிலவில் தரை இறங்கியதை நேரில் கண்ட அனுபவம் போல இருந்ததாக தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் பீட்டர் ரோனிட்டோ. நாங்கள் நாங்கள் வந்து சுகுணாருப்பி பள்ளியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து இந்த லேண்டர், ரோவர் இது ரெண்டுமே நாங்கள் செஞ்ச டீம் நாங்கள் தான். ஸோ இது வ- இது செய்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒன்றரை மாதம் ஆச்சு. இது ரொம்ப டிஃபிகல்ட்டான பார்ட் எதுனா பார்த்தீங்கன்னா ரோவர் ரோவர் தான் டிஃபிகல்ட்டான பார்ட் இதுலேயே. இதில் வந்து அடினோ மெகான்னு ஒரு போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அது ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு தான் எங்களுக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. நாலு வீலுமே ஒவ்வொரு தனித்தனி டேரக்ஷனில் திரும்ப வைக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. பட் அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். பட் அதை நல்லா கிளியர் பண்ணி நல்லா ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் கேமரா வந்து கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து போர்டு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. ஸோ அதையும் நாங்கள் டைம் மேனேஜ் பண்ணி பண்ணிட்டோம். இப்போ ரெடி பண்ணிட்டோம். அது பண்ண நல்லா கிளியராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் மாடல் என்னன்னா பார்த்தீங்கன்னா லேண்டர் வந்து ஸ்பேஸுக்கு போகும். ஸ்பேஸுக்கு போயிட்டு அங்கேருந்து ப்ராசஸ்லாம் முடிச்சு மார்ஸில் லேண்ட் ஆகும். லேண்ட் ஆனதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே இந்த ரோவர் வெளியே வரும். ரோவர் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளானட்டோட பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி நம்மளுக்கு சென்ட் பண்ணும். அந்த சென்ட் பண்ணுற இன்ஃபர்மேஷன் அந்த இதை வந்து நம்ம ரிசர்ச்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஹார்ட் ஆஃப் the ப்ராஜெக்ட்னே சொல்லலாம் நம்ம ரோவரை. ஸோ லேண்டர் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டர் வந்து நம்மளுக்கு பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
வணக்கம், என் பேர் அருண் பிரகாஷ். நான் வந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். சுகுணார்பி பள்ளியில் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் இன்னைக்கு எக்ஸ்போ நடக்குது. எக்ஸ்போவில் வந்து பல இது பண்ணுறோம். I mean science, chemistry, physics, maths, social, economics, commerce அப்படின்னு அஹ், எல்லா சப்ஜெக்ட்டுமே பண்ணுறோம். தமிழ் கூட drama, everything is here. And அப்புறம் வந்து இங்கே வந்து எங்களோட ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ராக்கெட். ராக்கெட்டில் வந்து லேண்டர் அண்ட் ரோவர் இங்கே இருக்குது. அதாவது லாஸ்ட் இயர் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்து சந்திராயனோட ரோவர் வந்து மூணில் வந்து லேண்ட் ஆச்சு. அதே மாதிரி இந்த- இந்த வருஷம் இப்போ வந்து நாங்கள் வந்து இங்கே லேண்ட் பண்ணிருக்கோம் எங்கள் ஸ்கூலில். ஸோ thank you, நன்றி.